எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்குரிய lunch box recipe tomato pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜூஸ் குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு அரிசி, அது கூட ஒரு கை எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே இதில் வந்து சீரக சம்பா அல்லது புழுங்கல் அரிசிலையும் இதே போல் செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். நாலஞ்சு தடவை கழுவிட்டு நல்லா இது வந்து ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ரைஸ் வந்து ஊறட்டுங்க. இப்போ எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஆக போகுது. இப்போ ரைஸ் நல்லா ஊறி இருக்குது. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நாலு தக்காளி பழத்தை லைட்டாக கீறி இதில் தண்ணியில் சேர்த்துக்கிறேங்க. பெரிய தக்காளி அப்படின்றதுனால நாலு தக்காளி எடுத்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் வந்து நாலுலேருந்து ஒரு ஆறு தக்காளி கூட எடுத்துக்கோங்க. இது வந்து நாலு பேர் சாப்பிட்லாங்க. அது கூடயே ஒரு பத்து பூண்டு பற்கள், பத்து காஞ்ச மிளகாய் வத்தல். நான் வந்து ரெகுலர் மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய் வத்தல் இருந்துச்சுன்னா கட்டாயம் எடுத்துக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். இப்போ கொதிக்கிற தக் தண்ணியில் வந்து அந்த பூண்டு மிளகாய் வத்தலையும் சேர்த்து அது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு தக்காளியில் இருக்க தோலெல்லாம் வர அளவுக்கு நல்லா பாயில் ஆகி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி இது நல்லா ஆறுனதும் பூண்டு மிளகாய் வத்தலையும் மட்டும் தண்ணியிலேருந்து தனியாக எடுத்து மிக்சியில் சேர்த்து நல்லா அதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட வேண்டாம். அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து ரைஸ் குக் பண்ணும்போது அதோடு சேர்த்துக்கிடலாம். இது நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தக்காளி வேக வச்சா அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு. அந்த தண்ணியை வந்து அதே பாத்திரத்திலே ஊற்றி நம்ம எடுத்தது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த தண்ணி வந்து சைடில் மறுபடியும் அடுப்பு ஆன் பண்ணி கொதிக்கட்டுங்க. அப்படி பண்ணும்போது நம்ம குவிக்காக வந்து ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆகும். இப்போ வாங்க நம்ம எம்மியான டொமேட்டோ புலாவ் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து பட்டரும் எண்ணெயும் சூடானதும் அதில் ஹோல் ஸ்பைசஸ், பே லீஃப், சோம்பு, பட்டை, கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சதும் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்து வதக்கி ஒரு தக்காளி பழம் சேர்த்து புதினா தீந்துருச்சு, அதனால் மல்லியில் கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு ஆற வச்சு அரைச்சி அந்த டொமேட்டோ பியூரியும் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு போட்டு, டொமேட்டோ பியூரி அப்படின்றதுனால தண்ணியாக தான் இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணியெலாம் இதாகி வரட்டும். கொதிச்சு நல்லா பச்சை வாசனை போனதும் அதில் ஊற வச்சுருந்த அரிசியும் சேர்த்து பார்த்திங்கன்னா டொமேட்டோவில் இருக்க அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்துருச்சுங்க. அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டு ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, நான் வந்து விசில் போடலை, கீழே வந்து ஒரு தோசை யூஸ் பண்ணாத தோசை தவாவை வந்து கீழே வைக்க போகிறேங்க. லைட்டாக தண்ணி வந்து நம்மளுக்கு எவாப்ரேட் ஆகி வந்திருக்கு. கீழே தோசை தவா அப்போ தான் நம்ம வைக்க தம் போடணும், அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. ஸோ இதை வச்சு சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸில் சிம்மில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அகெயின் ஒரு டென் மினிட்ஸ் அதே சூட்லேயே வச்சுட்டு ஓப்பன் பண்ணோம்னா செம எம்மியான டொமேட்டோ புலாவ் தயாருங்க. நான் இன்றைக்கி இது கூட காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு தான் சாப்பிட்டேன். நீங்கள் ஆனியன் ரைத்தா அல்லது சிப்ஸ் இது கூட வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்கு வந்து எக்கு அவிச்சு இதை வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுங்க, கட்டாயம் காலியாகி வரும். இதே போல் சூப்பரான ரெசிபிஸ் அண்ட் வ்ளாக் வந்து சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. இதே போல் நம்ம இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். பாய்.